ரெண்டாவது, இந்த பலூன் மாட்டும் போது என்ன ஆகுதாமா, கேஸ் வந்தோடனே அந்த வாயில பலூனை மாட்டி விட்டுட்டு போயிருக்கீங்க இல்லையா, கேஸுடைய ப்ரெஷரில் பலூன் தெரிச்சு கீழே விழுந்துருதாம். அப்போ வெளிக்காற்று உள்ளே போகுது. அப்போ bio enzyme தயாரிக்கிறதுல உருவாகிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கு. ஏன்னா அது வெளிக்காற்று உள்ளே போகக்கூடாது, அதான் கான்செப்ட். அப்போது மூடி எடுத்துட்டு பலூன் மாட்டுங்க, பலூன் ஓட்டை இல்லாமல் பார்த்துக்கங்க. அந்த பலூன் வாயிலிருந்து கீழே வராமல் இருக்கிறதுக்கு அந்த வாய்கிட்ட நல்லா டைட்டாக ஒரு நூல் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக கட்டிடுங்க. அவ்வளோதான். அந்த ப்ரெஷரில் வெளியே வராமல் பலூன் வந்து வெளியே விழுகாமல் இருக்கிறதுக்கு பலூன் யூஸ் பண்ணலாங்க. எனவே பலூன் யூஸ் பண்ணி வெளியூர் போகிற நண்பர்கள், bio enzyme தயாரிக்கிற நண்பர்கள் பலூன் பயன்படுத்துங்கள். அப்போ நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஒரு 4 நாள் 5 நாள் நீங்கள் வேறு யாருக்கிட்டையும் சாவி கொடுக்க வேண்டியதில்லை. இல்லை அந்த bio enzyme எல்லாம் டப்பா கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு அக்கா கொஞ்சம் திறந்து மூடுங்கக்கா, நாங்கள் ஒரு 4 நாள் வெளியூர் போகிறோம் அண்ணா ஹெல்ப் பண்ணுங்கண்ணா அப்படின்னு யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த பலூன் டெக்னிக்கை பயன்படுத்துங்கள். இவருங்க, இது ரொம்ப நாளுக்கெல்லாம் இல்லை, ஒரு நாள் 2 நாள் 3 நாள் 4 நாள் ஒரு குறுகிய காலகட்டத்தில் வெளியூர் போகும்பொழுது பயன்படுத்தலாம். நீங்கள் போயிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் ஆகும் பொழுது ஓவர் கேஸில் பலூன் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த மூடியிலிருந்து கண்டு கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கங்க, இந்த பலூன் பயன்படுத்துறதுங்கிறது ஒரு மெத்தட். நான் சொன்ன மாதிரி தான் பயன்படுத்தணும்னு இல்லை. இந்த மாதிரி கான்செப்டில் யோசிச்சு பாருங்க. இந்த விஷயம் bio enzyme தயாரிக்கிறவங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ நான் உருவாக்கி இருக்கிறேங்க.